வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சிகளைப் போலவே சிலப்பதிகாரத்தினுடைய வரிப்பாடல்கள் தொடர்பான சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். அந்த வரிப்பாடலில் கானல் வரி பற்றி தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். கானல் வரி பாடலில் முதலில் ஆற்று வரி நாங்கள் பேசி முடித்து விட்டோம். இப்பொழுது அதாவது நெய்தல் நிலம் தொடர்பான வரிப்பாடல்களை நாங்கள் பார்க்க முயற்சிக்கிறோம். நான் ஏற்கனவே கூறியது போல தொல்காப்பியம் கூறுகின்ற அந்த இரங்கல் ஒழுக்கத்திற்கு அமைவாக நிலமும் பொழுதும் என்ற கருத்து நிலை, சிறு பொழுது பெரும் பொழுது என்ற கருத்து நிலை இந்த நெய்தல் நிலத்துக்கு மிக முக்கியமானது என்பது தொடர்பாக ஏலவே நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த பிராந்தியத்தில் மிக முக்கியமான சில கருப்பொருட்கள் உண்டு. ஒன்று, இந்த பிராந்தியத்தில் காணப்படுகின்ற தாவரங்கள். அந்த தாவரங்களில் மிக முக்கியமானது புன்னை மரங்கள், இன்னொன்று தாழை மரங்கள். புன்னை மரங்களும் தாழை மரங்களும் இந்த நிலத்தினுடைய முக்கியமான கருப்பொருட்களுள் ஒன்றாக காணப்படுகின்றன. இதுபோலவே அது கடற்கரை பிரதேசம் என்ற காரணத்தினால குருகுகள், குருகு என்று சொல்லுவது பொதுவாக கடற்கரையில் வாழுகின்ற எல்லா விதமான பறவைகளுக்கும் சொல்லக்கூடியது. ஆனால் சில வேளைகளில் அது கொக்குக்கு மாத்திரம் அந்த பேர் வருகிறது. வெள்ளாங்குருகே வெள்ளாங்குருகே என்று சொல்லுகின்ற அந்த அடியினூடாக நாங்கள் மீன்கொத்தி பறவையான கொக்குகளை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்னும் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது இந்த பாடலில், இந்த காணொலி பாடலிலே சில இன்னும் வேறு சில பறவைகளையும் இதில் இணைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. அது போலவே கடல் அலைகள், இந்த கடல் அலைகளும் மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாக இங்கே பேசப்படுகிறது. தொடர்ந்து அந்த கடலிலே அல்லது கடல் கரைகளிலே வலைகளில் வாழுகிற அலவன்கள், அலவன் என்றால் நண்டு, நண்டுகளும் அங்கே கருப்பொருளாக பேசப்படுகின்றன. அப்போ இந்த கருப்பொருள்களை அடிப்படையாக வைத்து கொண்டு இன்னும் முக்கியமான விஷயம் ஒன்று உண்டு இங்கே. இந்த கடல் தெய்வம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தெய்வம், கடல் தெய்வம் என்றுதான் பேசப்படுகிறது. பின்னாளில் வந்த அறிஞர்கள் இந்த கடல் தெய்வத்தை வருண பகவான் என்று குறிப்பிடுகிற வழக்கம் ஒன்று உண்டு. மயிலை சீனி வெங்கடசாமி என்பார் இந்த கடல் தெய்வத்தை வருண பகவான் என்று தான் சொல்லுவார். ஏனென்றால் தொல்காப்பியத்தினுடைய வழியாகவும் இது கடல் தெய்வம் என்று சொல்லுவது வருண பகவானை குறிக்கும் என்று குறிப்பிடுவார்கள். கடல் தெய்வம் இங்கே அது சங்கப்பாடல்களில் ஆகட்டும் சிலப்பதிகாரத்தில் ஆகட்டும் கடல் தெய்வம் என்பது பொதுவாகவே பேசப்படுகிறது. ஆகவே இந்த கடல் தெய்வத்தை சாட்சி வைத்துத்தான் இந்த தலைவனும் தலைவியரும் கடற்கரை காணலிலே இணைவார்கள், இணைகிறார்கள் என்பது சங்கப்பாடல்களின்படி நாங்கள் அறிந்தது. சிலப்பதிகாரத்திலும் அதுதான் கூறப்படுகிறது. அப்போ கடல் தெய்வத்தை சாட்சி வைத்து சூளுரைத்தல் என்பது பிரியேன் பிரியில் தரியேன் என்று சூளுரைத்தல். அப்போ இது சூளுரைத்துத்தான் இந்த பெண்களுடைய மனங்களை வெல்லுவது என்பது ஒரு அடிப்படையான அம்சமாக இருக்கிறது. இது போலவே இந்த கடற்கரை காணலிலே காணப்படுகிற புன்னை மலர் கொத்துக்களை பரிசாக வழங்கி இந்த பெண்களுடைய மனங்களை வெல்லுவது என்பதும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இவை யாவும் இப்பொழுது பயனற்று போய்விடுகின்றன. ஏனென்றால் தலைவன் வரவு நீட்சிக்கிறான். அப்போது தலைவன் வரவு நீட்சிக்கிற காரணத்தினாலே கடற்கரை காணலிலே நின்று கொண்டு இந்த பெண்கள் இப்பொழுது இரங்கல் பாடலை பாடுகிறார்கள். ஆகவே அவர்கள் இப்பொழுது சொல்லுகிறார்கள் அது பொய்ச்சூள் என்று சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த பரிசு பொருட்களை எங்களுக்கு தந்தார்களே, நாங்கள் இந்த பிராந்தியத்தினுடைய மிகவும் பேதைகளாக நாங்கள் இருக்கிறோம். இந்த பொய்ச்சூளையும் இந்த பரிசு பொருட்களையும் நாங்கள் உண்மையென நாங்கள் நம்பிவிட்டோம். எங்களுக்கு இது தெரியாது, ஏனென்றால் எங்களுடைய இயற்கை அவ்வாறானது என்று குறிப்பிடுகிறார். அதாவது கடற்கரை காணலிலே சங்குகளும் முத்துக்களும் அங்கே நிரம்பி இருக்கும். அப்போது அந்த சங்குகளும் முத்துக்களும் நிரம்பி இருக்கிற அந்த காட்சியை கண்டுவிட்டு ஆம்பல் மலர்கள் சந்திரனும் நட்சத்திரங்களும் அல்லவா தோன்றிவிட்டன, மாலையாகிவிட்டது, சந்திரன் வானத்திலே தோன்றிவிட்டான், நட்சத்திரங்கள் வானத்திலே வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு ஏமாந்து தன்னுடைய மொட்டுக்களை விரித்து மலர்கின்ற ஆம்பல்கள் மலர்கின்ற பூமி நம்முடைய பூமி. ஆகவே எங்களுடைய இயற்கை அவ்வாறானது.
எங்களுக்கு இயற்கையை கண்டு இவ்வாறு ஏமாந்து போகிற சூழல் தான் இருக்கிறது. ஆகவே நாங்கள் அவ்வாறாக வளர்ந்தவர்கள் எங்களுக்கு இது பொய்ச்சூழ் என்றும் இது பொய்யாக தருகின்ற பரிசு பொருட்கள் என்றும் நாங்கள் எவ்வாறு அறிவோம் என்று கவலைப்படுவதாக இந்த பாடல் முறைமைகள் அங்கே அமைந்திருக்கும். அப்போ இந்த அமைப்பில் பார்க்கிற நேரத்தில் நான் ஏற்கனவே கூறியது போல ஆண் ஒருவன் பாடுவதாகத்தான் இந்த பாடலை முதலாவது பார்க்கிறோம். அதாவது கோவலன் பாடிய வரிப்பாடல்கள் அவ்வாறு தான் அமைந்திருக்கின்றன. அப்போ அமைந்திருக்கின்ற அந்த கடல் பாடலில் மிகச் சிறப்பாக இந்த பெண்கள் எவ்வாறு தங்களை தங்களுடைய அழகின் ஊடாக கவர்ந்து கொண்டார்கள் என்ற ஒரு பாடல் ஒன்று வருகிறது. மிகவும் அருமையான பாடல். அதாவது கயல் எழுதி, வில் எழுதி, கார் எழுதி, காமன் செயல் எழுதி, தீர்த்தமுகம் திங்களோ காணீர் திங்களோ காணீர், திமிழ்வாணர் சீரூர்க்கே அம் கண் ஏர் வானத்து அரவு அஞ்சி வாழ்வதுவே. அருமையான பாடல். அதாவது இந்த பெண்களுடைய முகங்கள் திங்களைப் போல காட்சியளிக்கின்றன, சந்திரன் போல, பூர்ண சந்திரன் போல காட்சியளிக்கிறது. ஏனென்றால் அந்த முகத்திலே கண்கள் கயல்களாக இருக்கின்றன, புருவங்கள் வில்லாக காணப்படுகின்றன, கூந்தல் கார்மேகம் போல காட்சியளிக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பெண்களுடைய சாயலும் நடையும் காமனுடைய அந்த காதல் உணர்வை தூண்டுவதாக அமைகின்றன. அப்படிப்பட்ட மிகவும் அழகான, மிகவும் சந்தோஷம் தருகின்ற கவர்ச்சிகரமான முகங்களை உடைய அது இந்த பெண்களுடைய முகங்கள். ஆகவே இந்த முகங்கள், சந்திரனொத்த முகங்கள் இப்பொழுது பூமிக்கு வந்து விட்டதோ, சந்திரன் பூமிக்கு வந்து விட்டதோ என்ற ஒரு வினாவில், அந்த வினாவுக்கு விடையாக காணுகிற விடயம் என்னவென்றால், வானத்திலே இவ்வாறு அழகான சந்திரன் இருக்கிற பொழுது அரவு, அதாவது அரவு என்று சொல்லப்படுகிற ராகு என்கின்ற அந்த பாம்பு, ராகு கேது என்று சொல்லப்படுகிற அந்த கிரகணம் வருகிற அந்த பாம்புகள் வந்து தங்களை கவ்வி விடுமோ என்று சொல்லுகின்ற ஒரு பயம் காரணமாக சந்திரன் பூமிக்கு வந்து இந்த கடற்கரை பரதவருடைய காணல்களிலே வந்து தங்கிவிட்டதோ என்று சொல்லுகிற அளவிலே மிகவும் சிறப்பாக இந்த பெண்களுடைய அழகை சித்தரிக்கின்ற பாடல்கள் அங்கே இடம்பெறுகின்றன. கயல் எழுதி, வில் எழுதி, கார் எழுதி, காமன் செயல் எழுதி, தீர்த்தமுகம் திங்களோ காணீர் திங்களோ காணீர், திமிழ் வாழ்நர் சீரூர். திமிழ் வாழ்நர் சீரூர் என்று சொன்னால் திமிழ் என்பது சிறிய மரக்கலங்கள். அந்த மரக்கலங்களிலே சென்று மீன் பிடிக்க செல்லுகின்ற இந்த பரதவர்கள் வாழுகின்ற சிறிய ஊர்களுக்கு அம் கண் ஏர் வானத்து அரவு அஞ்சி வந்ததுவே. வானத்திலே காணப்படுகின்ற ராகுகேது வந்து தங்களை விழுங்கிவிடுமோ என்று பயந்து இங்கே வந்திருக்கிறதோ என்று இவ்வாறு ஒரு அழகான ஒரு உருவகப்படுத்துகிற ஒரு முறைமையை இந்த பாடலில் காணலாம். இவ்வாறு பல பாடல்களிலே இந்த பெண்களுடைய இடையும் பெண்களுடைய முகமும் பெண்களுடைய கண்களும் பெண்களுடைய கொங்கைகளும் தன்னை கவர்ந்து கொண்டது என்றும் அதனால் தான் அளவுக்கு அதிகமாக காதல் வயப்பட்டேன் என்று பாடுவதுமாக இந்த கோவலன் பாடிய அந்த வரிப்பாடல் அமைந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இந்த பிராந்தியங்களிலே காணப்படுகின்ற சில பண்பாடுகளையும் இந்த பாடல் வரிப்பாடல், கோவலன் பாடுகிற வரிப்பாடல் தருகிறது. அந்த வரிப்பாடலில் அதாவது ஒன்று, அவர்கள் முத்துக்களை உரலிலே இட்டு குத்துகின்ற காட்சியை விவரிக்கிறது. ஆகவே முத்துக்களை உரலிலே இட்டு அவர்கள் குற்றுகின்ற அந்த காட்சி ஒன்று. இரண்டு, அவர்கள் புள்ளோம்புதல் என்று சொல்லுகின்ற என்னும் ஒரு பண்பாட்டை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். புள்ளோம்புதல் என்றால் அதாவது கடற்கரையிலே உணங்கள், கடற்கரையிலே காயப்போட்ட இந்த மீன் வர்க்கங்களை பறவைகள் வந்து கொத்தி கொண்டு போகாமல் பாதுகாக்கிறது. இதை புள்ளோம்பல் என்று அவர்கள் சொல்லுவார்கள். இது சங்கப்பாடல்களிலேயும் இது பேசப்படுகிறது. குறிஞ்சி திணைக்கும் இந்த அமைப்பு இருக்கிறது. புள்ளோம்பல் என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்பு இருக்கிறது. என்னென்றால் திணைப்புணங்களிலே திணை விளைந்துவிடும். திணை விளைந்த நேரங்களில் அளவுக்கு அதிகமாக புல் பட்சிகள் வந்து பறவைகள் வந்து அந்த திணையை உண்ண தயாராகும். அப்போது திணையை உண்ணாக தயாராகின்ற அந்த சூழலிலே பெண்கள் தான் இந்த புல்லை ஓம்புதல், அவர் அந்த பறவைகளை கலைத்தல் என்கின்ற அந்த நிகழ்ச்சியை அவர்கள் செய்வார்கள். ஆகவே அது பொதுவாக பெண்களுக்கே உரித்தான ஒரு பண்பாடாக அது இருந்து வருகிறது. புல்லோப்புதல் என்று சொல்லி சொல்கிறது, புல்லோம்புதல் என்று சொல்லுகிற அந்த கருத்தில் வருகிறது. இங்கும் கடற்கரை பரதவர்கள் அவர்கள் திமிலிலே சென்று பிடித்த மீன்களை காயப்போடுகிற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அவற்றை பாதுகாக்கின்ற பெண்களாக இந்த பிராந்தியத்தை வாடுகிற பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. அநேகமான சங்க பாடல்களிலும் இந்த நிகழ்ச்சியை காணலாம். புல் ஓம்புகிற நேரத்திலே தான் தலைமக்கள் வந்து இந்த பெண்களை வைத்த கண் வாங்காமல் பார்ப்பதும், இந்த பெண்கள் அவனுடைய வாயிலிருந்து ஏதாவது செய்தி வருமா என்று எதிர்பார்ப்பதும், அந்த செய்தியை அவன் சொல்லாமல் தவிப்பதும், அந்த செய்தியை சொல்லாமல் தவிக்கிற நேரத்தில் ஐயா எங்களுடைய ஊரிலும் சிறப்பான ஆடவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லாமல் சொல்லி அவனுடைய வாயிலிருந்து ஏதாவது வரவழைக்க முயற்சிப்பதுமான பல பாடல்களை அகநானூற்றில் நாங்கள் காணலாம். அதுபோலவே இந்த புள்ளோம்புதல் என்ற அந்த செய்தியையும் இந்த கானல் வரி பாடலில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று உலக்கையிலே முத்தம் குற்றுதல், முத்து குற்றுதல், இன்னொன்று புள்ளோம்புதல். பவள உலக்கை கையால் பற்றி தவள முத்தம் குருவாள் செங்கண், தவள முத்தம் குருவாள் செங்கண் குவளை அல்ல கொடிய கொடிய. ஆகவே உலக்கையை கையிலே ஏந்தி முத்தை குற்றுபவளுடைய கண்கள் அது சிவந்த அழகான கண்கள் அல்ல, அது கொடுமையான கண்கள். இது போலவே இந்த புள்ளோம்புதல் என்கின்ற அந்த செயல்பாடை செய்கிற பெண்களுடைய செயல்பாடுகளும் அவ்வாறு தான் இருக்கிறது. இவர்கள் உயிர் கொல்லுபவர்கள், அதாவது கடற்கரை பரதவர்கள் கடலிலே சென்று அவர்கள் மீனை கொல்வார்கள். இந்த பெண்கள் தங்களுடைய கண்களாகிய மீன்களால் இந்த ஆண்களை கொன்று விடுகிறார்கள் என்று சொல்லுவதாக அவ்வாறான பாடல்கள் அமைந்திருக்கின்றன. ஆகவே அதாவது ஒரு பெண் அந்த கடற்கரையில் காணலிலே காதல் கொண்ட பெண் அல்லது தன்னுடைய மனத்தை கவர்ந்த பெண் எவ்வாறு தன்னையெல்லாம் சோதித்தாள், தன்னையெல்லாம் கஷ்டப்படுத்தினாள் என்கின்ற அந்த செய்திகளை சொல்லுவதாகத்தான் கோவலன் பாடுவதாக அமைந்த அந்த வரிப்பாடல்கள் அமைந்து காணப்படுகின்றன. ஒரு புதிய விதமாக இது அமைந்திருக்கிறது. என்றால் சங்கப்பாடல்களிலே பெரும்பாலும் ஆடவர்கள் இவ்வாறு தங்களுடைய துயரங்களை வெளிப்படுத்துகிறதான ஒரு முறைமை இல்லை. அப்போ சங்கப்பாடல் முறைமை ஒன்று சிறிது சிறிதாக வளர்ச்சி அடைந்து மாற்றமுற்று வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வரிப்பாடல் முறைமையிலே தலைவன் தலைவியை நினைத்து, தலைவியினுடைய அழகை நினைத்து, தன்னை அவள் வருத்துவது நினைத்து பாடுவதாக இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றன. ஒரு விதத்தில் ஆண் தன்னுடைய இரங்கலை, தன்னுடைய மனத்துக்களை காணப்படுகிற அவசத்தை சொல்லுவதற்கான ஒரு சூழலை இளங்கோவடிகள் மாற்றியமைத்து கொண்டார் போல தெரிகிறது. ஆகவே கானல் வரிப்பாடல்கள் என்பவை பெண்களுக்கு மாத்திரம் உரித்தானவை அல்ல, ஆண்களுக்கும் அவை சரியான விதத்தில் உரித்தானவையாக காணப்படுகின்றன என்கின்ற ஒரு கருத்தியலை முன்னிறுத்தி இளங்கோவடிகள் கானல் வரிப்பாடலில் கோவலன் பாடியவையாக பேசப்படுகிற அந்த பாடலை நமக்கு தருகிறார். இன்னொரு விதத்தில் மாதவியினுடைய பாடல் அமைகிறது. அது தொடர்பாக அடுத்த நிகழ்ச்சியில் பேசுவோம் நண்பர்களே. அதுவரை வணக்கம்.